இன்ஜினில் வர பெல்ட்டு, அதாவது அவுட்டரில் வர பெல்ட்டு, ஆல்டர்னேட்டர், ஏசி, இது எல்லாத்துக்கும் வந்து காமனாக வாட்டர் பம்பு எல்லாத்துக்கும் ஒரு காமனாக ஒரு பெல்ட் வந்து வரும். ஒரு சில வண்டியில் வந்து ஒரு பெல்ட்டாக வரும், ஒரு சில வண்டியில் வந்து ரெண்டு பெல்ட்டாக வரும். காலையில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணும்போது வந்து ஒரு சவுண்டு கீச்சுன்னு ஒரு சவுண்டு வரும். ஒரு சில வண்டியில் பெல்ட் வந்து கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா, ஒரு பெல்ட்டு வந்து எப்படி கம்ப்ளைண்ட் ஆகும் அப்படின்னா வந்து நீங்கள் பீரியாடிக்கலாக மாற்றாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் வரும். இல்லை வந்து ரொம்ப நாளாக வண்டி அடிக்கடி யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் வந்து வரும். அந்த பெல்ட்டோட இன்னர் சைடில் வந்து வெடிப்பெடிப்பாக வந்து விட்டுரும். அப்படி வெடிப்பெடிப்பாக விடும்போது அந்த கிரிப்னஸ் வந்து போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு நாய்ஸ் வரும். இல்லை அப்படின்னா பெல்ட் வந்து லூஸாக இருக்கலாம். ஒரு சில காரில் வந்து பெல்ட் வந்து மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைப்பில் வந்து புது பெல்ட் போட்டு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வந்து திரும்பி லூஸ் ஆகும். திரும்பி ஒன்ஸ் வந்து நம்ம டைட் வைக்கணும். டைட் வச்சா தான் உங்களுக்கு அந்த தேய்மானங்கள் பழைய சீட்டிங் வந்து கரெக்டாக உட்காரும். அதுக்கடுத்து நாய்ஸ் வராது. இந்த ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்டர் டைப்பில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வேலையே கிடையாது. ஏன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர காரில் எல்லாத்துலேயும் ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட் தான் இருக்குது. அந்த இதில் உங்களுக்கு சவுண்டு வருது அப்படின்னா உங்களுக்கு பெல்ட் வந்து தேய்மானம் இருக்கும். இப்படி வந்து நீங்களே ஒரு சில விஷயங்களை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம்.